Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சாரா இருந்துட்டு கங்காக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுமே கங்கா ரொம்பவே பயப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்த குமரன் இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, உன்னை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு கங்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கங்கா இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, யமுனா இருக்கா, அவங்க வீட்டுக்காரர் இருக்காங்க, நான் ஏதாச்சும் ஒன்றுனா மாமிக்கிட்டேயும் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம காவேரி இருந்துட்டு, மாமா நீங்கள் வேணா இங்கேயே இருங்க, நானும் பாட்டியும் கேப் பிடிச்சி போய்க்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை காவேரி, நானும் கூட வரேன், உங்களை தனியாக அனுப்புறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனும் கங்கா காவேரி கூடவே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனேயே கதவை தட்டி பார்க்குறாங்க. கங்கா வெளியே வராங்க. வந்த உடனேயே கங்கா கிட்ட கேட்கவும், அத்தை காவேரி எல்லாம் எங்கே போனாங்க, அவங்க கிட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கங்கா இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. எங்க எதுக்காகங்க அழுறீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே நம்ம கங்கா புட்டு புட்டு வைக்கிறாங்க. என்னன்னா, பசுபதி இருந்துட்டு கொடைக்கானல்ல இருக்கிற வீடு அவந்துன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானா, எங்களுக்குன்னு எங்க அப்பாவோட ஞாபகமா இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அந்த வீடு மட்டும்தான், அதையும் இப்ப அபகரிக்கணும்னு நினைக்கிறாம அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பசுபதி இருந்துட்டு பயங்கரமா சாரதாவை மிரட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு கங்கா கிட்ட, இங்க பாருங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, அந்த பசுபதியை ஒரு வழி பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம விஜய் இருந்துட்டு கொடைக்கானலுக்கு ஃபாஸ்டா கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவேரியும் குமரனும் பயங்கரமா கோவத்தோடயே கொடைக்கானலுக்கு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரியும் கொடைக்கானலுக்கு போயிடுறாங்க. போன உடனேயே சாரதாவை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக்கோட ஓடி போய் எங்கம்மா அவன் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உள்ள தாண்டி உக்காந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா இருந்துட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து விஜயும் வந்துடுறாரு. விஜயை பார்த்து சாரதா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு, நீங்க எதுக்காக தம்பி நீங்க இங்க வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க பொண்ணை நீங்க எங்க எந்த மூலைக்கு கூட்டு போனாலும் உங்க பொண்ணு பின்னாடி தான் நான் வருவேன், உங்க பொண்ணை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சாரதா பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம், நம்ம போயிட்டு பசுபதியை டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு உள்ள கூட்டிட்டு போறாரு. போன உடனேயே நம்ம பசுபதி இருந்துட்டு சோபா மேல கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு பயங்கரமா திமிரோட பேசிட்டு இருக்காரு. என் வீட்டுல உட்காந்துட்டு என்னையே அதிகாரம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி வர வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன, போலீஸ் வந்த உடனேயே நம்ம பசுபதி வச்சிருக்க டாக்குமெண்ட் எல்லாம் கேக்குறாங்க. நம்ம சாரதாவும் டாக்குமெண்ட்டை எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேயே நம்ம சாரதா டாக்குமெண்ட் எல்லாமே ஒரிஜினல் தான். அதுக்கப்புறம் என்ன, நம்ம பசுபதி இதை பாக்குறாங்க. பார்த்த உடனே போலீஸ் பயங்கர ஷாக்கு.
போலியான டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம சாரதாவை மிரட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கும் தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே போலீஸ் இருந்துட்டு பசுபதியை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ண உடனேயே நம்ம பசுபதிக்கு பயங்கர கோவம். நம்ம விஜய், காவேரி எல்லாருமே நம்ம பசுபதியை கலைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பசுபதி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட நம்ம விஜயையும் காவேரியும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கதையில அடுத்தடுத்த சுவாரஸ்யம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.